Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மளோட அரசியல் பேசுவதற்காக தோழர் Mathur Sathya அவர்கள் இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் ஜி.
தோழர், தமிழக வெற்றி கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் நமது ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து தந்தி டிவிக்கு கொடுத்த பேட்டியில முழுக்க முழுக்க அதிமுகவை கேப்சர் பண்ற டோன்லயே பேசியிருக்கிறாரு. தமிழக வெற்றி கழகத்துக்கு கிட்டத்தட்ட 26ல இருந்து 28% ஆதரவு வந்து பெருகி இருக்கு.
ம்.
50 வயதுக்கு மேற்பட்ட இளைஞர்கள், 50 வயது இளைஞர்கள்னு சொல்றாரு, 80% வரைக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்து ஆதரவு கொடுக்குறாங்க.
ம். ம். ம்.
திமுக சிட்டிங் அமைச்சர்களே 2 பேரு மார்ச் மாதத்துல இதுல இணைய வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க.
ம்.
அதை எப்படி தோழர் பாக்குறீங்க?
ம். காசா பணமா சொல்றதா சொல்லிட்டேன், ஏன்ப்பா 80ன்னு நிறுத்திக்கிட்ட, ஒரே 90 95ன்னு சொல்லலாம்ப்பா அப்படிங்கிற அளவு தான் இருக்கு. அதாவது இந்த கண்ட்ரில வந்து மோஸ்ட் அபியூஸ்ட் சயின்ஸ் அப்படின்னா அது செஃபாலஜி தான். செஃபாலஜிங்கிற அறிவியல் எதற்கு அப்படின்னா, தேர்தல் ஒட்டி தேர்தலில் மக்கள் எத்தனை சதவீதம் வாக்களிப்பாங்க, எத்தனை சதவீதம் யாருக்கு போகுன்றதை கணிக்கும் ஒரு சமூக அறிவியல்ல அது ஒரு பிரிவு. அது வந்து நீங்க ரொம்ப அறிவியல் பூர்வமாக மிகுந்த கவனத்தோடு செய்ய வேண்டிய ஒரு அறிவியல். இப்போ வந்து பிரணாய் ராய் எல்லாம் வந்து இந்தியாவின் முன்னணி செஃபாலஜிஸ்ட்னு சொல்லலாம். பிரணாய் ராய், யோகேந்திர யாதவ் இவங்கெல்லாம். இவர்களே 2019க்கு அப்புறம் இந்த ஆய்வு முறைகளே மாறிவிட்டது, மாற வேண்டிய தேவை இருக்கிறது, பழைய ஆய்வு முறையை வச்சுக்கிட்டு நம்மளால மக்களோட மனதை கணிக்க முடியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது எப்படி ஒரு தொகுதிக்கு மினிமம் 800 பேர் 900 பேர்னு சர்வே எடுக்கக்கூடிய நபர்கள், நீங்க வந்து தமிழ்நாட்டுல வந்து மக்கள் மனது எப்படி இருக்குது, தேர்தலில் எவ்வளவு வாக்கு சதவீதம் வரப்போகுது ஒரு கட்சிக்கு நீங்க முடிவு பண்ணணும்னா மினிமம், நான் சொல்றது ரொம்ப ரொம்ப மினிமம் 350 பேர்கிட்ட நீங்க சர்வே எடுக்கணும் ஒரு தொகுதியில. ஏறக்குறைய 80,000 பேர்கிட்ட நீங்க சர்வே எடுத்தீங்கன்னா தான் தமிழ்நாட்டுல வந்து உண்மையான நிலைமை என்னன்னு நம்மளுக்கு தெரியும். ஆனா ஆளாளுக்கு சேர் போட்டு உட்காந்துட்டு ரவீந்திரன் துரைசாமி நேத்து பார்த்தா ஒரு இன்டர்வியூ வந்து சீமானுக்கு 22% வருங்கிறாரு, ஆதவ் அர்ஜுனா வந்து 28% தாவேக்காக்குன்றாரு. அதான் காசா பணமா அடிச்சு விடுதான் எல்லாம். சரி, இப்ப இந்த அதிமுகவை கேப்சர் பண்ணுவது, அதிமுகவிலிருந்து அமைச்சர்கள் வருவது, நான் என்ன சொல்றேன்னா, நான் முதல்ல இருந்தே இதான் சொல்லிட்டு இருக்கேன். இது வந்து யாரு வராங்க, எவ்வளவு பெரிய ஆள் வராங்க அப்படிங்கிறது பிரயோஜனம் கிடையாது. நீங்க முதல்வர் ஸ்டாலினே போய் நாளைக்கு தவெகவுக்கு சேர்ந்தாலும் தவெக உருப்படாதுங்க அப்படிங்கறத நம்மளோட நிலைப்பாடு. ஏன் அப்படின்னா, செங்கோட்டையன் போறாரு, 9 முறை எம்எல்ஏவா இருந்த செங்கோட்டையன் போறாருன்னா அவரோட திறனை பயன்படுத்திக்கூடிய கட்டமைப்பு அங்க இருக்குதா அப்படிங்கறத அங்க கேள்வி. இப்ப நீங்க அதிமுகல இருந்து பல பேர் திமுக போயிருப்பாங்க இப்ப கடந்த 10 வருஷத்துல. அதற்கு முன்னாடி எம்ஜிஆர் இருந்த காலத்திலும் சரி, அம்மா ஜெயலலிதா இருந்த காலத்திலும் சரி, திமுக இருந்து நிறைய பேர் அதிமுகவுக்கும் போயிருப்பாங்க. ஆனா இவங்க போனது வந்து ஒரு பெரிய சலசலப்பை ஏற்படுத்தாத வண்ணம் இந்த மிஷினரி, அந்த கட்சிகளோட மிஷினரிகள் இவர்களை உள்வாங்கி அவர்களுக்கு தேவையான ஒரு பதவி, அமைச்சரா இருந்தா ஒரு இலாக்கா அப்படின்னு கொடுத்து அது பாட்டு காலப்போக்கில் நடந்துகிட்டே இருக்கும். இப்ப சேகர் பாபுல இருந்து செந்தில் பாலாஜில இருந்து இத்தனை பேர் வந்தாங்களே, ஏதாவது ஒரு பெரிய அதிர்வலை ஏற்படுத்துச்சா? கிடையாது. அப்படியே அது பாட்டுக்கு ஃபங்க்ஷன் ஆயிட்டு இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அந்த மிஷினரி அவ்வளவு எஃபிஷியன்டா வேலை பார்க்குது. கட்சி மிஷினரிகள் இந்த ஏடிஎம்கே ஆகட்டும் டிஎம்கே ஆகட்டும், நாளைக்கு விசிகாவும் அப்படிதான். விசிகால இருந்து ஆதவ் அர்ஜுனா வெளியே போனாரு, அந்த கட்சிக்கு ஏதாவது பின்னடைவு ஏற்படுச்சா? ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா இந்த கட்சிகள்லாம் கட்டமைப்போடு இயங்கும் கட்சிகள், இவர்களுக்கென்று ஒரு முறை இருக்கிறது. அந்த முறை கட்டமைப்பு எதுவுமே இல்லாத தவெக அப்படிங்கிறதுக்கு எவ்வளவு பெரிய நபர்கள் போனாலும் அதுதான் அப்படின்றது. இது தாவேகாக்கு மட்டும் கிடையாது. இந்த தேர்தல் வியூக வகுப்பு அப்படிங்கிறதை மையமாக கொண்டு அரசியலை துவங்கும் எல்லாருக்குமே எப்படிதான் அப்படின்றதா பிரசாந்த் கிஷோரே முதுகுல குத்துவிட்டு உட்காந்துருக்காரு பீகார்ல. நான் மோடியை ஜெயிக்க வைத்தேன், நான் வந்து ஸ்டாலினை ஜெயிக்க வச்சேன், கெஜ்ரிவாலை ஜெயிக்க வச்சேன், மம்தாவை ஜெயிக்க வச்சேன்னு 10 வருஷமா எல்லா மீடியா சேனல்லையும் பறைசாற்றி கொண்டிருந்தார் பிரசாந்த் கிஷோர். அவர் கட்சி ஆரம்பித்து 2 வருடங்கள், அந்த 2 வருடங்கள் அவர் நடையோ நடனும் ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் நடந்தும் கூட இருக்கிறதுலே பீகார்ல இன்னைக்கு சொல்ல போனா நல்லா பேசக்கூடிய நபர் அவர்தான். தேஜஸ்வி யாதவோட, நிதிஷ்குமாரை விட, லாலு பிரசாத் யாதவை விட நல்ல பேச்சாற்றல் உடையவர். அப்படியே விரல் நுனியில டேட்டாவெல்லாம் வச்சிருக்கிறவர். அவரால் காந்தியத்தை பத்தி பேச முடியும், அவரால் கம்யூனிசத்தை பற்றி, கம்யூனிஸ்ட் கிடையாது ஆனா கம்யூனிசத்தை பற்றி பேச முடியும், அவரால் இந்திய வரலாறு பற்றி பேச முடியும், தேர்தல் வரலாறு பற்றி இவ்வளவு அறிவு ஆற்றலும் இருந்தும் டெபாசிட் கூட வாங்க முடியல அவரால். ஏன்னா கட்டமைப்பு கிடையாது. இப்பதான் பிரசாந்த் கிஷோருக்கு என்ன ரியலைசேஷன் வருதுன்னா, இவ்வளவு நாள் நம்ம ஜெயிச்சது, அதாவது இந்த அரசியல் கட்சிகள் ஜெயிச்சது வந்து ஏதோ நம்ம அறிவாலையும் நம்ம வியூக வகுப்பாலும் கிடையாது, நம்ம வியூக வகுப்பை அமல்படுத்துறதுக்கான கட்டமைப்பு அவைகள்ட்ட இருந்தது. நம்ம அதுல ஜாலியா ஏறி சவாரி செஞ்சிருக்கிறோம். நம்ம இல்லைனாலும் ஸ்டாலின் ஜெயிச்சிருப்பார் போல, நம்மளால இன்னொரு 10 சீட்டு கூடி இருக்கும் போலிய, நம்மளாலதான் ஸ்டாலின் ஜெயிச்சாரு அப்படிங்கிறது கிடையாதுங்கிறத பிரசாந்த் கிஷோர் இப்ப வந்து அவர் ஏற்கனவே உணர்ந்திருப்பாரு. இப்பதான் பிரசாந்த் கிஷோருக்கு நம்ம கொண்டு போய் சேர்க்கிறோம் அதை. அப்ப அப்படி பிரசாந்த் கிஷோருக்கே அப்படின்னும் போது விஜய் ஏமாத்திரம் சரி. அதான் ஒரு சொல்லுவாங்க, இந்த கூட்டத்தை காட்டி யாருக்கு மக்கள் ஆதரவு, யாருக்கு மக்கள் ஆதரவுன்னு அவ்வளவு பெரிய மக்கள் ஆதரவுலாம் கிடையாதுங்க. அது கரூர்ல, திருச்சியில, திருவாரூர்ல கூட அவ்வளவு பெரிய மக்கள் ஆதரவெல்லாம் கிடையாது. 4 டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து வந்து உங்களுக்கு 20,000 பேர் 30,000 பேர் தான் வராங்க அப்படின்றது ஒரு பெரிய மக்கள் ஆதரவே கிடையாது. வெள்ளம் ஜனநாயக மாநாடுன்னு விசிகா போடுறாங்க. விசிகா என்ன சீஃப் மினிஸ்டர் ஆகிறத நிக்கிறாங்க. அவங்க கண்டெஸ்ட் பண்றது 6 சீட்டு தானே. 6 சீட்ல நிக்கிற ஒரு கட்சி திருச்சியில வெல்லும் ஜனநாயகம்னு மாநாடு போடுது. உள்ளேயே 3.5 லட்சம் பேர் 4 லட்சம் பேர் இருக்கிறாங்க. வெளியெல்லாம் வண்டி கட்டிட்டு நிக்கிறவங்க 5 லட்சம் பேர் 6 லட்சம் பேர் போறாங்கன்னு சொல்றாங்க. அதை பார்க்கும்போது இவ்வளவு பெரிய உச்ச நடிகர் உச்ச நடிகர்னு சொல்றீங்க. நீங்க ஒரு ஊருக்கு போனா, அதுவும் ஒரு ஊர்ல போய் 4 இடத்துல நீங்க வந்து பிரச்சாரம் பண்றதுல எல்லா அரசியல் தலைவர்களும் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ஊருக்கு போனா 4 இடத்துல 5 இடத்துல பண்ணுவாங்க. அதாவது எத்தனை அசம்பிளி கான்ஸ்டியூன்சி இருக்கோ கான்ஸ்டிடுவன்சி கான்ஸ்டிடுவன்சி பண்ணுவாங்க. நீங்க டிஸ்ட்ரிக்ட் வைஸா பண்றீங்க, அப்பயே 20,000 30,000 பேர் தான் கூடுறாங்க அப்படின்னா இது ஒரு பெரிய கூட்டமும் கிடையாது, இது ஒரு பெரிய மக்கள் ஆதரவும் கிடையாது.
ம்.
என் நண்பர்கிட்ட பேசும்போது ஒருத்தர் சொன்னாரு, அவர் வந்து ஒரு மூத்த தோழர், அவர் வந்து 70கள்ல இருந்து அரசியலை பார்த்துட்டு வருவார். அவர் சொல்றாரு, எங்க எம்ஜிஆருக்கு வந்ததுல வந்து இது பெரிய ஆதரவெல்லாம் கிடையாது. எம்ஜிஆர் ஆதரவை கம்பேர் பண்ணும்போது ஆட்டுக்குட்டி அலமேலுன்னு ஒரு படம் எடுத்தாங்க, அதுல ஒரு ஆட்டுக்குட்டி நடிச்சது, அந்த ஆட்டுக்குட்டியை தமிழ்நாடு ஃபுல்லா தூக்கின்னு போனாங்க. இதை விட ஜாஸ்தியா கூட்டம் வந்துச்சுங்க அந்த ஆட்டுக்குட்டியை பாக்குறதுக்கு. அவர் இன்னும் சொல்லுவாரு, அது ஆட்டுக்குட்டியை கூட விடுங்க, உயிர் இல்லாத பொருள் எது, பாட்டி சொல்லை தட்டாதேன்னு ஒரு பாண்டியராஜன் படம் இருக்குது, அதுல மனோரமும் பாண்டியராஜனும் அவ்வளவு சூப்பரா நடிச்சிருப்பாங்க. அதுல ஒரு கார் வந்து முன்னுக்கு பின்னா திறக்கிற மாதிரி ஒரு கார் ஒண்ணு இருக்கும், பிளாக் கலர் காரு. அந்த காரை தூக்கிட்டு தமிழ்நாடு தமிழ்நாடா போனாங்க. அதை பாக்குறது லட்சக்கணக்கான மக்கள் கூடினாங்க. அப்ப கூட்டம் கூடுறது அப்படிங்கிறது வந்து ஒரு அளவீடு கிடையாதுங்க அரசியல்ல. அது வந்து அதுக்காக கூட்டம் கூடுற சுந்தரா டிராவல்ஸ் இந்த மாதிரி ஏகப்பட்ட எக்ஸாம்பிள், கூட்ட எக்ஸாம்பிள் நம்ம பார்த்துருக்கோம் தமிழ்நாட்டுல.
சுந்தரா டிராவல்ஸ்
அத்திவரதருக்கு வந்து 12 வருஷத்துக்கு ஒரு முறை வராருன்னு கூட்ட நெரிசல சாகர அளவு கூட்டம் போடுறாங்க. ஆனா பிஜேபிக்கு வந்து 1% கூட வாக்கு வர மாட்டேங்குதுல்ல. அதாவது அவ்வளவு இமோஷனலா மக்கள் வந்து கடவுள் அப்படிங்கிறவரை எப்படி நேசிப்பாங்கன்னு நம்மளுக்கு தெரியும். அந்த இமோஷனே வந்து ஒரு வாக்கா டிரான்ஸ்ஃபர் ஆகல அப்படின்னும் போது இந்த ரசிகர்கள், இன்னொன்னு இளைஞர்கள் வந்து 80%, நீ 80% வச்சுக்கிட்டா கூட ஒரு அடிப்படை அறிவு இருக்கிறவனுக்கு என்ன தெரியணும்னா, இந்த அளவுக்கு தெரியும், தெரிஞ்சாலும் இப்படி புழுகிறது என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் இளைஞர்கள் வாக்கு தேர்தல்களை தீர்மானிப்பது கிடையாது.
ம்.
ஏன்னா தமிழ்நாட்டுல மக்கள் தொகையாக இளைஞர்கள் அளவு கம்மி. ஏன்னா நம்ம 40 வருஷம் 50 வருஷத்துக்கு முன்னாடி குடும்ப கட்டுப்பாடு அமல்படுத்தப்பட ஆரம்பிச்சதுல இருந்து நம்ம மக்கள் தொகை எப்படி இருக்குன்னா, சராசரி மனிதரோட, சராசரி தமிழ்நாட்டுல இருக்கிற ஒரு மனிதரோட வயதுங்கிறது 36ல இருந்து 38க்குள்ள இருக்கும். 36 ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி சர்வே, இப்ப எடுத்தா 38 இருக்கும்.
ம்.
அதே உத்தரப்பிரதேஷ் பீகார்ல பாத்தீங்கன்னா 19, 20ன்னு இருக்கு. அப்ப அங்க இளைஞர்கள் தொகை ஜாஸ்தி.
ம்.
ஒரு விதத்துல அங்கிருந்து புலம்பெயர்ந்து வருவதற்கே அதான் காரணமா இருக்கு. ஏன்னா உடல் உழைப்பு கோரும் இளம் வயதினர் வட இந்தியால தான் இருக்கிறாங்க. அப்ப அங்க வந்து இளைஞர்கள் வாக்கு தீர்மானிக்கும்னு சொன்னா கூட பரவாயில்ல, தமிழ்நாட்டுல இளைஞர்கள் வாக்கு கண்டிப்பாக எப்படி தீர்மானிக்கும்னா, அது அவங்க கருத்து லெவல்ல இளைஞர்கள் தான் இருக்கிறதுலே லவுடஸ்டா இருப்பாங்க, இருக்கிறதுலே அதிக வீரியமா வேலை பார்ப்பாங்க.
ம்.
அப்படின்றதுனால இளைஞர்கள் உங்கள் கட்சியில அதிகம் இருந்தால் ஜெயிக்கலாம் ஒழிய உங்க கட்சிக்கு வாக்களிப்பாங்கிறதுனால ஜெயிக்க முடியாது. முதல்ல இளைஞர்கள் அவ்வளவு முட்டாளாகவும் இல்லை.
ம்.
இளைஞர்களுக்கு ஒரு பகுதி இளைஞர்கள் வந்து அரசியலால் கைவிடப்பட்டவர்கள், அரசியலால் வஞ்சிக்கப்பட்டவர்கள், அரசியலால் அவர்களை அரசியல் படுத்த முடியாமல் கண்டுகொள்ளாமல் விட்டவர்கள் ஒரு கணிசமான நபர்கள் வந்து இப்படி இருப்பாங்களோ இல்லையா. மற்றபடி எல்லா இளைஞர்களும் இப்படி வாக்கு போடுறதெல்லாம் கிடையாது. ஏன்னா இந்த ஸ்டண்ட் இன்னைக்கு ஆதவ் அர்ஜுனா பேசும் அனைத்துமே அப்படியே வந்து பிளாஷ்பேக், என்னடா பழைய தேவா எப்படி இருப்பான் தெரியுமான்ற மாதிரி இதே வசனங்களை நம்ம யாருக்கு கேட்டிருக்கோம்னா அண்ணாமலை கேட்டிருக்கோம்.
ம்.
இந்த வசனங்கள் அனைத்துமே அண்ணாமலை கேட்டிருக்கோம். இளைஞர் துடிப்பானவர், அவரை பார்த்தா இளைஞர்கள்லாம் மயங்கி விழுறாங்க. நாங்க ஜெர்மனில இருந்து வந்து வாக்கு போடுறோம், நாங்க அமெரிக்கால இருந்து வந்து அண்ணாமலைக்காக வந்து டிக்கெட் போட்டு வருவோம், அண்ணாமலைக்காக வந்து கோயம்புத்தூர்ல வந்து 1,00,000 இளைஞர்கள் வந்து வேலையில இறங்கிட்டாங்க அப்படின்னு நியூஸ் செய்திங்க.
ம்.
டைம்ஸ் ஆஃப் இந்தியால செய்தி வந்துச்சு, அண்ணாமலைக்காக 1,10,000 வாலண்டியர்ஸ் வந்து வாக்கு போட்டவனே அவ்வளவு பேர். அப்ப இந்த மாதிரி அதான் என்ன சொல்றேன்னா, வெறும் பர்செப்ஷன் பில்டிங்லேயே ஒரு ஆட்சி அமைக்கலாம் முடியாது.
ம்.
ஏன்னா பர்செப்ஷன் பில்டிங்லேயே வாக்கெல்லாம் போட்டு வாக்கெல்லாம் ஜெயிச்சிருக்கலாம்னா சீமான் முதல்வர் இருப்பார்ன்றது ஒண்ணு, அதிபர் இருப்பார்ன்றது ரெண்டாவது.
அதிபரை.
அதை விட்டாலும் அட்லீஸ்ட் ஒரு 10 சீட்டு ஜெயிச்சிருப்பார்ல அவருக்கு இருந்த பர்செப்ஷனுக்கு. ஏன்னா இப்ப நீங்க சிவகங்கை, திருச்சி, நாகர்கோயில் இது போன்ற இடத்துல மற்ற மாவட்டங்களை காட்டிலும் சீமானுக்கு ஆதரவுகள் அதிகம்.
ம்.
நான் மற்ற கட்சிகளோட சொல்ல, அப்ப அந்த சீட் எல்லாமும் ஜெயிச்சிருப்பார்ல. கன்னியாகுமரியில அவருக்கு இருக்கிற பர்செப்ஷனுக்கு அப்பா கனிம வள கொள்ளையை தடுக்கிற ஒரே நபர் அவர் தான் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு கிரெடிட்லாம் எடுத்துக்கிறார். அது போல இவங்க ஒரு இஷ்யூக்கோ இல்ல ஒரு செக்டாருக்கோ கூட நாங்க தான் அத்தாரிட்டி அப்படின்னு எடுத்துக்கிறது இல்லையா.
ம்.
ஏதாவது ஒரு விஷயம், இந்த விஷயம் தவெக தான்ப்பா முன்னாடி நின்னு எடுத்துட்டு போகுது அப்படின்னு எதையாவது பாத்தீங்கன்னா எதுவுமே கிடையாது. நீங்க எல்லா விஷயமும் கவர் பண்ணா மட்டும்தான் ஆட்சிக்கு வர முடியுன்றது ஒண்ணு.
ம்.
இப்ப அரவிந்த் கெஜ்ரிவால் எப்படி ஆட்சிக்கு வந்தாரு? அவர் எல்லா விஷயத்தை பத்தியும் பேசுவாரு. அவர் எல்லாத்துக்கும் போய் உண்ணாவிரத போராட்டம் இருப்பாரு.
ம்.
அந்த ஒரு அங்கிள் மாதிரி ஒரு சாண்டில்ஸ், ஒரு செருப்பு, ஒரு சால்வை, அந்த ஏதோ இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸுக்கு போற ஆபீசர் மாதிரி இல்ல பிஎஸ்என்எல் ஆபீசர் வேலை பார்க்குற மாதிரி ஒரு ஃபார்மல் ட்ரெஸ்ஸை போட்டு போய் உட்காந்துருவாரு அவரு. அந்த மாதிரி எதுவும் எல்லா விஷயத்துக்கும் பண்ணீங்கன்னா அதுவும் கிடையாது. எப்ப எதையுமே பண்ண மாட்டேன் நான் உனக்கு எதுக்கு இப்ப இந்த அப்பா அம்மா தெரிஞ்சவங்களா இருக்கிற வாத்தியாருக்கு சில மக்கு பசங்க வந்து மாட்டிக்குவாங்க. டேய் உங்க அப்பா ஃப்ரெண்டுங்கிறதுனால எப்படிடா உன்னைய பாஸ் பண்ணி விடுறது அப்படின்ற மாதிரி எதையாவது எழுதி வைடா, சும்மாவாவது பேப்பர் நிரப்பி வேணும்னா அதை கூட பண்ண மாட்டேறான்ற நிலைமையில தான் தவெக இருக்கு அப்படின்னு தான் பாக்குறோம்.
<laughs> கண்டிப்பா தோழர். இப்போ ஆதவ் அர்ஜுனாவுடைய பேட்டி, அவருடைய ஸ்பீச், இப்ப ரீசெண்டா இருக்கக்கூடிய விஜயினுடைய நடவடிக்கைகள் எல்லாமே அதிமுகவை கேப்சர் பண்ணி 2வது இடத்துக்கு வந்துடணும் அப்படிங்கிற முயற்சியில தான் இருக்கிற மாதிரி தெளிவா தெரியுது. ஆனா அவரை நம்பி இருக்கக்கூடிய அவருடைய தொண்டர் படை, விர்ச்சுவல் வாரியர்ஸ் எல்லாமே வந்து அதிமுகவும் ஊழல், திமுகவும் ஊழல், எங்க அண்ணன் தான் கெத்து அப்படிங்கிற மாதிரி டைலாக் பேசுறாங்க. ஸோ இது அவர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு ஏமாற்றத்தை கொடுக்குமா, இல்லை இவர்கள் கூட்டணிக்கும் பின்னாடி அடித்தளம் போடுறாங்க அப்படிங்கிற மாதிரி பல பிரச்சனைகள், பல பேச்சுக்கள் போயிட்டு இருக்கு. விஜய் அவர்களுடைய ஆதரவாளர்கள், அந்த இளைஞர்களுக்கு அவருடைய எதிர்காலம் என்னவாக ஆக போகுதுன்ற ஒரு கேள்வி அதுல வருது. அதை எப்படி பாக்குறீங்க?
அது 26 தேர்தல் முடிஞ்சோடனே அது அதிமுக கூட்டணி இருக்கா இல்லையா எல்லாமே சேர்த்து அந்த 2026க்கு அப்புறம் இந்த இளைஞர்கள் பெரும் அவநம்பிக்கைக்கும் மன உளைச்சலுக்கும் ஆளாக போறாங்க அப்படின்றத நம்ம ஏற்கனவே சொல்றது. நிறைய பேர் அவர் அரசியலை கூட்டு வர்றாரு அப்படின்னா அதுல ஒரு பாசிட்டிவ் முன்னாடி நியூஸ் பார்க்காத பசங்களா இப்ப நியூஸ் பாக்குறன்றது வேற. ஆனா ஒரு பெரும் பட்டாளத்துக்கு அரசியல்னாலே கேவலம்பா அப்படின்ற ஒரு அவநம்பிக்கையை இது ஏற்படுத்தி விடும் அப்படின்றத நம்ம முன்னாடில இருந்து சொல்றேன். ஏன்னா அவன் வந்து அவங்க அண்ணா சீஃப் மினிஸ்டர் ஆகல அப்படின்னா அது ஏதோ பெரிய சூழ்ச்சி, அரசியலே கேவலம் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு தான் அவன் வரப்போறான். அது ரொம்ப பெரிய ஆபத்தாக தான் நம்ம பார்க்க போறோம்.
ம்.
ஆனா என்ன அப்படின்னா இயக்கங்கள் வந்து அவர்களுக்கு அருகாமையில் இருக்கணும். இந்த அவநம்பிக்கையில இருக்கும் இளைஞர்களை மீட்டெடுத்து தங்களுக்குள்ள கொண்டு வரதுக்கான ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக்க இயக்கங்கள், தேர்தல் சாராத இயக்கங்கள் எவ்வளவு அருகாமையில் இருக்காங்களோ அவ்வளவுதான் வெற்றி அப்படின்றத பாக்குறோம். சரி, இப்ப இந்த கூட்டணிக்கு வருவோம். அதிமுக கூட்டணிக்கு வந்தாலும் இந்த தொண்டர்கள் ஏற்றுக்கொள்ளும்படி அவர்கள் மூளை செலவை செய்திருக்கப்பட்டிருக்கிறார்கள். நான் வந்து ஏற்கனவே வந்து பல மேடைகளை சொல்றதுதான், இது ஒரு கல்ட்டா இருக்குது. அந்த கல்ட்டு ஒரு RSS take over பண்ணிக்கக்கூடிய ஒரு கல்ட்.
ம்.
நான் வந்து விஜய் கட்சியில இருப்பவர்கள் RSS காரர்கள் சொல்ல, விஜய் தொண்டர்களா இருக்கிறோம் நான் அந்த அப்பாவி இளைஞர்கள் வந்து யாரும் வந்து சங்கியாவும் இல்லை, அந்த சங்கி கருத்தியல உள்வாங்குபவர்களும் கிடையாது. ஆனா அவர்களுக்கே தெரியாமல் அவர்கள் எந்த மாதிரி மூளைச்சலவை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்றால், தன் தலைவன் எந்த திசையில் கை காட்டினாலும் பாய்வது அப்படின்னு.
ம். ம்.
ஏன்னா சர்க்கார் படத்துல அதிமுகவுக்கும் விஜய் தொண்டர்களுக்கும் விஜய் ரசிகர்களுக்கும் அவ்வளவு அடிதடி ஏற்பட்டுச்சு, கை கால்லாம் உடைச்சாங்க.
ம்.
மெர்சல்ல பிஜேபி காரங்களுக்கும் விஜய்க்கும் அவ்வளோ சண்டை வந்தது. ஆனா ஹெச் ராஜா வந்து பாராட்டுறாருங்கிறத தூக்கி போட்டு அவன் ஃபயர் விடுறான். இப்ப ஹெச் ராஜா கரூர் விஷயத்துல விஜய்க்கு ஆதரவு தெரிவிக்கிறான்ற தூக்கி ஃபயர் விடுறான்.
ம்.
டேய், உங்க அண்ணா வந்து 5 வருஷம் அரசியல் ரீதியாக இன்கம் டேக்ஸ் ரீதியாக பாடுபட்டதுக்கு முக்கிய காரணம் ஹெச் ராஜாடா. ஆனா அவனுக்கு அது தெரியல.
ம்.
ஏன்னா இந்த கல்ட் அப்படிங்கிறதோட முறையே செயல்முறையே இப்படிதான் இருக்கும். இன்னைக்கு 12 வருஷமா அமெரிக்கா நம்ம நண்பன், சைனா நம்ம எதிரி அப்படின்னு சங்கிகள்லாம் நம்பிட்டு இருந்தாங்க. கரெக்டா?
ம்.
நாங்க கம்யூனிஸ்டுகள் ராயப்பேட்டையில போய் உண்டியல் குலுக்குனா சைனால இருந்து காசு வருதான்னு கேட்பான். அந்த அளவுக்கு தான் வந்து சைனா வெறுப்புல இருந்தான்.
ம்.
ஓவர் நைட்ல சைனா பெஸ்ட் ஃப்ரெண்டு, அமெரிக்கா எதிரி ஆனானா மோடி கை காட்டணும்னு.
ம்.
அவன் இன்னும் கேள்வி கேட்கல, எந்த கேள்வியும் கேட்கல. சைனானா பெஸ்ட் ஃப்ரெண்டு, டொனால்ட் ட்ரம்ப்னா எதிரி, டப்புன்னு அந்த டாரிஃப் போட்டு சைனா கூட வந்து போய் கை குலுக்கணும்னு, ஜி ஜின்பிங் கூட கை குலுக்கணும்னு அப்படியே மாத்திட்டான்.
ம்.
12 வருஷமா ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் பேசினாரு. உத்தரப்பிரதேசல தோத்து ஒடிசால ஜெயிச்சோன்னே ஜெய் ஜெகநாத்னு மாத்தினாரு. கேள்வி கேட்கல, அவனும் ஜெய் ஜெகநாத்துக்கு மாறிட்டான். அப்ப அதே போல நாளைக்கு அதிமுக இல்ல பாஜக கூட கூட்டணி வைத்தாலும் அதை இந்த தொண்டர்கள் ஏற்றுக்கொள்ளும்படி அவர்கள் மூளைச்சலவை செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
ம்.
இப்படி மூளைச்சலவை செய்யப்பட்ட தொண்டர்களை கட்டுப்படுத்தும் கட்டுமானம் உங்களுக்கு இருக்கா?
ம்.
அதாவது எம்ஜிஆருக்கு அது இருந்தது. எம்ஜிஆர் இப்படிதான் மூளைச்சலவை செஞ்சாரு.
ம்.
எம்ஜிஆர் வந்து இந்திரா காந்திக்கும் கலைஞருக்குமான முரணை பயன்படுத்திக்கிட்டு அவர் ஒரு பெரும் சக்தியா வந்தாரு. ஆனா எப்படி இப்ப பிஜேபி டிஎம்கேன்னு இருக்கோ அதே போல அன்னைக்கு காங்கிரஸ் டிஎம்கேன்னு இருந்தது. இந்த அளவுக்கு வீரியமா இல்லைனாலும் அது வேற விதத்துல இருந்தது. அதை பயன்படுத்தி கொண்டு வந்தவர் அந்த மூளைச்சலவையை பயன்படுத்திக்கும் கட்டமைப்பு அவர்கிட்ட இருந்தது. அந்த கட்டமைப்போட உருவாக்குனாரு.
ம்.
ஏன்னா அவரு 1935 எப்ப அவரு முதல்வர் ஆகிறதுக்கு 42 வருஷத்துக்கு முன்னாடி காங்கிரஸ்ல மெம்பர் ஆனவர், 53ல திமுக மெம்பர் ஆனவர். இவ்வளவு பெரிய வரலாறு இருக்கிறதுனால அவர் கட்டமைப்பு எவ்வளவு முக்கியம் தெரியும். அந்த கட்டமைப்போட ஆரம்பிச்சாரு. நீங்க இந்த கட்டமைப்பு எதுவுமே இல்லாம ஆரம்பிக்கும் போது என்ன ஆகும்னா, நாளைக்கு இது இன்ஃபைட்டிங்கா. இப்பயே பாருங்களேன், இவர் வந்து பெரிய அப்படியே பெரிய இந்த நல்ல வேளை அந்த பெண் எங்க போச்சுன்னு தெரியல, வழக்கமா பெண்ணை கையில வச்சுட்டு பேசுவாரு, அந்த மாதிரிலாம் இல்லாம ஆஹா ஓஹோன்னு வந்து திமுகக்குள்ள பாருங்க, உதயநிதி வருவதனால, செந்தில் பாலாஜி வருவதனால, அன்பில் பொய்யாமொழி வருவதனால இந்த முரண் ஏற்படுது அந்த முரண் ஏற்படுதுன்னு பேசுறாரு. இவர் இன்னும் ஒரு தேர்தலே சந்திக்கல, அதுக்குள்ளேயே ஜானவராகியசாமி டீமா ஆதவ் அர்ஜுனா டீமான்னு சண்டை போட்டுக்கிட்டு திரியுறாங்க. நீங்க பாத்திருப்பீங்க, முதல் முதல்ல இந்தியாவிலே ஒரு அரசியல் கட்சி, நீங்க இப்ப திமுகக்கு 2021 பிரசாந்த் கிஷோர் வேலை பார்த்தார், கரெக்டா?
ம்.
பிரசாந்த் கிஷோர் அணிக்கும் TR Balu அணிக்கும் சண்டை அப்படின்னு பாத்திருக்கீங்களா? ஏதாவது வியூக வகுப்பாளர் ஒரு அரசியல் கட்சியின் ஒரு சரிபாதியை கண்ட்ரோல் செய்கிறார்னு என்னைக்காவது பாத்திருக்கீங்களா? ஏங்க, ஒரு தேர்தல் வியூக வகுப்பாளரை மேடையில பிரசாந்த் கிஷோரை கூப்பிட்டு மேடையில உட்கார வச்சு விழா போட்ட ஒரே அரசியல் கட்சி அது தவெக தான். எங்கேயா பாத்திருக்கீங்களா?
ம்.
பாஜக மோடி அவர்களின் இல்லத்தில் 2012, 13, 14 3 வருடம் தங்கியிருக்கிறார் பிரசாந்த் கிஷோர்.
ம்.
என்னைக்காச்சும் பாஜக மேடையில அவர் உட்கார வச்சு 2014 பிரச்சாரம் பண்ணி பாத்தீங்களா? கிடையாதுங்க. அப்பெல்லாம் வரலாறே கிடையாது. அப்ப அப்படி இருக்கும்போது இது ஒரு அரசியல் கட்சியே கிடையாது. நம்ம இந்த ஃபைஸ் காமெடியன் நம்ம தம்பி ஒரு பையன் இருக்கான், அவன் சொன்ன மாதிரி இது ஒரு இன்ஃபுளுசர் மார்க்கெட்டிங். இது இவங்க வந்து இப்ப இவங்களை பொறுத்த வரைக்கும் sengottaiyan ஒரு இன்ஃபுளுசர். அவர் நான் 9 முறை எம்எல்ஏ கிடையாது. இப்ப அவரை பத்தி கேட்கும் போது இவர் என்னங்கிறாருன்னா, அதிமுக ஊழல் குற்றச்சாட்டு இருக்குது, அதிமுக கூட எல்லாம் இது வச்சுக்கிறீங்க அப்படின்னா குற்றச்சாட்டை வைத்து நம்ம எதுவும் பேச முடியாதுல்ல அப்படிங்கிறாரு. அப்ப நீ வந்து பாட்டிலுக்கு 10 ரூபான்னு பேசுனது என்னது?
<laughs> கரெக்ட்.
இன்னைக்கு வந்து என்ன பேசுறாருன்னா, அண்ணன் ஐ பெரியசாமியை ஒதுக்கி விட்டாங்களாம். ஐ பெரியசாமியை பத்தி உனக்கு என்ன கவலை? ஐ பெரியசாமியை பற்றி அவருக்கே அந்த கவலை கிடையாது, உனக்கு என்ன கவலை?
<laughs>
அதாவது ஸ்ட்ராட்டஜிக்கா மூவ் பண்றாங்களாம். அதை விட ஒரு பெரிய காமெடி, அந்த காமெடி வந்து இட்லின்னு சொன்னா சட்னி கூட நம்பாதுங்கிறது.
ம்.
காங்கிரஸ்ல திமுக 30 சீட்டு கூட ஜெயிக்காதுங்கிறாரு. இத காங்கிரஸ்காரனே நம்ப மாட்டான்.
<laughs>
ஏண்டா, கூட்டணி பலம் தான் இந்த திமுகவுக்கு பலம் நாங்க சொல்றோம்.
<laughs>
ஆனா நாங்களே கூட இந்த 30ன்ற அளவுக்கு எல்லாம் அடிச்சு விடல.
ம்.
அந்த கவுண்டமணி கேட்பார்ல, அது எப்படி மாப்பிள்ள பொசுக்குன்னு இப்படி புழுகிவிட்டா அப்படின்னு.
ம்.
அந்த மாதிரி காங்கிரஸ்க்கே 30 சீட்ல வந்து செல்வாக்கு கிடையாதுங்க.
<laughs>
அதை தாண்டி திமுகவின் வலுவை இழக்கும். அதாவது நீங்க கம்யூனிஸ்ட் கட்சிகள் விசிகா இருப்பதில் வாக்கு சதவீதமாக பெரிய சேதாரம் கிடையாது.
ம்.
ஆனா இப்ப விசிகா அப்படின்னு இருக்கிறது உங்களுக்கு வந்து வட தமிழ்நாட்டுல ஒரு பகுதி மக்களின் வாக்குகளை அதிமுகவிலிருந்து பிரித்து கொண்டு வந்து திமுகவில் சேர்த்ததுல விசிகாக்கு ஒரு முக்கிய பங்கு இருக்கு. அது விசிகாவே ஜெயிக்குதா இல்லையோ, விசிகா அந்த கூட்டணியில் இருப்பதனால் வாக்கு செலுத்துவாங்கன்றது ஒரு ரோல் இருக்கு.
ம்.
அதே போல கம்யூனிஸ்டுகள் வந்து வாக்கு சதவீதமா வந்து பெரிய இம்பாக்ட் இல்லைனாலும் அவர்களை எதிர்கட்சியில் வைத்திருந்தால் அவங்க போராட்டம் இப்ப தினைக்கும் அவங்க போராட்டம் பண்ணுவாங்க, ஒரு வாரத்துல 10 போராட்டம் பண்ணுவாங்க வேற வேற பிரச்சனைக்கு.
ம்.
இது அத்தனையுமே திமுகவை நிர்பந்தித்து நல்வழிப்படுத்தணுன்ற எண்ணத்துல இருக்கும் இல்லையா, அவங்களை எதிரில் வச்சுட்டீங்கன்னா திமுக வீழ்த்த வேண்டும்ங்கிற நிலைமைக்கு அது போகும்.
ம்.
அந்த போராட்டங்களின் வீரியம் அவங்க வாக்கு பெறாங்களா, அவங்களுக்கு வாக்கு வங்கி இருக்கா அப்படிங்கிறத தாண்டி மற்ற பகுதி எல்லாத்துலயுமே திமுக எதிர்ப்புங்கிறது இன்னொரு 10 மடங்கு ஜாஸ்தியா இருக்கும்.
ம்.
தமிழ் கம்யூனிஸ்டுகளை நீங்க எதிர்நிலையில வச்சிருந்தீங்கன்னா அந்த எதிர்ப்பு அப்படிங்கிறது வேற லெவல்ல இருக்கும். அப்ப இந்த மாதிரி கான்ட்ரிபியூஷன் எதுவுமே காங்கிரஸ் கிடையாது.
ம். ம்.
இன்னும் சொல்ல போனா திமுகவே விட்டுருங்க, காங்கிரஸ் நான் தான் இப்ப ஸ்டேட்டஸா வச்சிருந்தேன், காங்கிரஸ் ஜனநாயகத்தை காப்பாத்துறது கிடையாது, ஜனநாயகம் தான் காங்கிரஸை காப்பாத்துறது இன்னைக்கு. சோ அப்படி இருக்கும்போது திமுக விட்டு காங்கிரஸ் வெளியே வரும், அந்த கூட்டணி உடஞ்சிரும்.
ஆமா.
மிஞ்சி போனா அந்த கூட்டணியில இப்ப ஐஜேகே வந்து அந்த கூட்டணியில இருந்துச்சு, இப்ப ஐஜேகே வேற கூட்டணியில இருக்கு. இந்த மாதிரி கட்சிகள் இந்த 1-2 சீட்ல எந்த சித்தாந்தமும் இல்லாத கட்சிகள் வேணா இதை பண்ணலாம் மொழிய எல்லாரும் உடைச்சிட்டு வந்துருவாங்க. எதுக்குங்க உங்கள்ட்ட வரணும், வந்து என்னங்க பண்ண போறாங்க? செங்கோட்டையன் பாவம், அவருக்கு என்ன கடைசி காலத்துல அவர், அதாவது இந்த பல வருடங்களை வந்து அரசியலே இருந்தவர்களுக்கு வந்து எங்கேயுமே இல்லாம எங்கேயுமே கண்டெஸ்ட் பண்ணல அப்படின்னா அது ஒரு பெரிய பிரச்சனையாயிரும்.
ஆமா.
அதனால வந்து அவர் ஒரு இடத்துக்கு வந்து சேர்ந்துருக்காருன்னா பார்க்க முடியும், ஒரு டெஸ்பரேஷன் தான் அப்படின்னு இல்லையா. ஐயோ செங்கோட்டையன் வந்துட்டாரு அவ்வளவுதான், இனிமேல் பாரு வண்டி கட்டிட்டு 18 பட்டியில இருந்து வருவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. அதுக்கு ஏதாவது வேலை பார்த்துக்கணும். இப்ப ஏதாவது ஒரு பெரிய போராட்டத்தை எடுத்து திமுகவுக்கு எதிரான ஒரு போராட்டம் அதிமுகவால் எடுக்க முடியல, பாஜகவால் எடுக்க முடியல, நாத்தாக்காவால் எடுக்க முடியல, அந்த போராட்டத்தை நாங்க கையில எடுக்கிறோம். சில மேட்டர்லாம் இப்ப தொழிலாளர் பிரச்சனையெல்லாம் அதிமுகவும் பாஜகவும் கையில எடுக்காது. ஏன்னா இவங்க வந்தாலும் அந்த தொழிலாளர்கள் அப்படிதான் ஒடுக்கணும், அதை நாங்க கையில எடுக்கிறோம்.
ம்.
இல்ல நாதக வந்து சில பிரச்சனைகள் எடுக்குது, நாத்தாக்காவில சில பிரச்சனைகள் எடுக்க முடியாது. அவங்க வந்து இப்ப சில இடத்துல வந்து தொழிலை ஆரம்பிக்கணும், சில கட்டுமானங்களை செய்யணும், அதற்கு திமுக டிலே பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னா நாத்தாக்காவில அதை கையில எடுக்க முடியாது.
ம்.
ஏன்னா நாங்க சூழியல், நாங்க வந்து ஃபேக்டரிக்கெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு பேசுறோம், நாங்க அதை கையில எடுக்க முடியாது. அந்த போராட்டத்தை நான் கையில எடுக்கிறேன் அப்படின்னா ஓ இவனுக்கு பின்னாடி தரலாம்ப்பான்னு ஒரு ஒரு முதிர்ந்த அரசியல்வாதிகள் யோசிக்க கூடும்.
ம்.
ஆனா அப்படியெல்லாம் எதுவும் பண்ண மாட்டேன், நான் வெறும் அறிக்கை தான் விடுவேன். அது விவசாயிகள் பாதிக்கப்பட்டாலும் அறிக்கை தான் விடுவேன், என்ன பார்க்க வந்தவங்க 41 பேரை பார்த்தாலும் அறிக்கை தான் விடுவேன், மழை வெள்ளத்துல மக்கள் பாதிக்கப்பட்டாலும் அறிக்கை தான் விடுவேன் அப்படின்னா அறிக்கை விடுறதுக்கு என்ன, ட்விட்டர்ல வேணா உன்னை ஃபாலோ பண்ணிக்கலாம், எப்படி கட்சி கூட்டணி எல்லாம் வைக்கிறது?
ம். கண்டிப்பா தோழர். தொடர்ந்து பேசலாம். தங்கள் கருத்துக்களுக்கு நன்றி.
நன்றி.